ஒரு 200 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாகவே தார் ரோட் அமைந்திருக்கிறது. அமைதியான இடம், அழகான வாழ்க்கைக்கு வந்து ஒரு சட்டப்படியான இடம்னு சொல்லி தான் சொல்லுவேன். யாழ்ப்பாணம் என்றபடியாக வந்து இங்கே வந்து பெர்மிட் கைத்துண்டு காணிகள் இல்லை, உறுதி காணி ஒன்று வந்து இந்த தனியே இந்த வீட்டோட வந்து நீங்கள் இதை வாங்கி போட்டு பிரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டு பரப்புக்கு தனியே பிரிக்கலாம். இதை போல் உங்களுடைய காணிகள் வீடுகளை வந்து விற்பனை செய்ய உங்களுக்கு ஆசை இருந்தால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி நாங்கள் எங்களுடைய இந்த Vanni Nanban யூடியூப் தளம் சார்பாக வந்து பல்வேறு விஷயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வந்து மெயினாக நாங்கள் செய்கிற விஷயம் எங்களுடைய ஈழத்தில் இருக்கிற மக்கள் சார்ந்த பல்வேறு வாழ்வாதார உதவி திட்டங்கள், அதே நேரம் அபிவிருத்தி சார்ந்த உதவி திட்டங்கள், முதியோர்களுக்கான நிதி கொடுப்பனவு, அதே நேரம் பாடசாலை மாணவர்களுக்கான உதவி திட்டங்கள் என்று சொல்லி பல விஷயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதை விட வந்து இன்னும் ஒரு நாங்கள் வர்த்தக நோக்கோட வந்து இந்த காணி விற்பனை, வீடு விற்பனை சம்பந்தமான விஷயங்களையும் வந்து அதிகம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த காணொளி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்று முழுதாக வந்து ஒரு காணி விற்பனை சம்பந்தமான, அதாவது ஒரு காணியுடன் வீடு இணைந்ததான விற்பனை சம்பந்தமான ஒரு காணொலியாகத்தான் இந்த காணொளி அமைந்திருக்க போது. அதன்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வட்டுக்கோட்டை என்ற பகுதிக்கு தான் இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். வட்டுக்கோட்டையில் தெரியும் உங்களுக்கு, வட்டுக்கோட்டை ஜங்ஷன்லேருந்து அராலி போகிற ரோட்டில் வந்து வட்டுக்கோட்டை ஜங்ஷன்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளுக்குள்ளே வார சந்தியிலிருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாகவே தார் ரோட் அமைந்திருக்கிறது. இந்த தார் ரோட்டோடு அமைந்திருக்கிற இந்த வீடு விற்பனை சம்பந்தமாக தான் இந்த காணொலியில் வந்து நாங்கள் காட்ட போகிறோம். உண்மையாக வந்து இந்த காணியினுடைய எத்தனை பரப்பில் அமைந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரெண்டு பரப்பில் வந்து அமைஞ்சிருக்கு. வீடு சம்பந்தமான மேலதிக விஷயங்களை வந்து உங்களுக்கு இந்த காணொலியில் வந்து நான் கதைச்சு கொண்டிருக்கே இடைக்கு வந்து காட்டுவேன். 3 ரூம், அதை விட வந்து ஒரு கிச்சன், ஒரு சிறிய அளவிலான ஹோல், அதை விட வந்து ஸ்பெஷலாக வந்து அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. அதாவது வந்து வீட்டோடு இணைந்ததான பாத்ரூம், அதை விட வந்து அதோடு சேர்ந்ததான டாய்லெட். சரி, இது ரெண்டும் இணைந்ததாக வந்து இந்த வீடு இருக்குது. வீட்டின் கண்டிஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பாவனையில் இருக்கக்கூடிய குட் கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ பழைய வீடு அப்படின்னு இல்லாமல் மீடியமான ரேஞ்சில் வந்து நல்ல வீடு. இன்னும் ஒரு 25-30 வருஷத்துக்கு வந்து பாவிக்கக்கூடிய வீடு, 25 இல்லை 50 வருஷத்துக்கு மேலே பாவிக்கக்கூடிய அளவில் வந்து இந்த வீட்டின் கண்டிஷன் இருக்குது. தற்போது வந்து இந்த வீடு வந்து வாடகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ வாடகைக்கு வந்து இப்போ இங்கே ஆட்கள் இருக்கிறோம். இப்போ இது வந்து இந்த வீட்டோட வந்து காணி அமைஞ்சிருக்கிறது வந்து ரெண்டு பரப்பு. அதோட வந்து அங்கால தள்ளி போனால் இன்னொரு ரெண்டரை பரப்பு காணி வந்து மேலதிகமாக வந்து அமைக்கப்பட்டிருக்கு. மேலதிகமாக வந்து ரெண்டரை பரப்பு காணியும் வந்து இந்த இதோட வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ அதெல்லாம் சேர்த்து தான் இந்த காணியை வந்து இப்போ விற்பனை செய்கிறதுக்காக முடிவு எடுத்திருக்கிறோம். இப்போ அது சம்பந்தமான காணொலியும் வந்து நான் இப்போ முதலே எடுத்த காணொலி உங்களுக்கு இதில் ஆட் பண்ணியிருப்பேன். நீங்கள் விளக்கமாக வந்து பார்க்க முடியும். சில நேரம் உங்களுக்கு விளங்காட்டி வந்து நீங்கள் மேலதிகமான விஷயங்களுக்கு வந்து தொடர்பு கொண்டும் எங்கள்கிட்ட வந்து அது சம்மந்தமாக கதைக்க முடியும். அதை விட வந்து மேலதிகமாக இந்த காணி வீடு சம்மந்தமாக இருக்கக்கூடிய வந்து ஃபெசிலிட்டிஸ், அதாவது வந்து என்னென்ன வசதிகள் இருக்குன்னு சொல்லி சொன்னால் கிணறு வசதி வந்து இருக்குது, பெரிய கிணறு இருக்குது, நல்ல குடி தண்ணி கிணறு. அதை விட வந்து மின்சார வசதியும் வந்து ப்ராப்பராக வந்து இருக்குது. அதை விட வந்து பைப் லைன்களும் வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லா இதுகளுக்கும் வந்து செய்திருக்கு. அதே மாதிரி டாய்லெட் வசதி இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து அந்த நான் இன்னும் ஒரு ரெண்டரை பிறப்பு மேலதிகமாக இருக்குன்னு சொல்லி சொன்னேன். அந்த காணிக்குள்ளே வந்து பெரிய அளவிலாக வந்து ஆடுகள் மாடுகள் வளர்ப்பதற்குரிய பெரிய ஒரு கொட்டகையும் வந்து ப்ராப்பராக வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுகளெல்லாம் சேர்ந்ததாக வந்து இந்த காணி இருக்குது. அதை விட வந்து இதில் வந்து பலன்தரு மரங்களும் வந்து இருக்குது. குறிப்பாக வந்து ரெண்டு பெரிய மாமரம் இருக்குது. அதே மாதிரி வாழை, தென்னம்பிள்ளைகள் அதுகளும் வந்து இருக்குது. இப்போ இது இந்த காணியினுடைய இருக்கக்கூடிய விசேஷமான அம்சம். இதை சுற்றி வர வேலி இதுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் தூண் போடப்பட்டு தகரம் எல்லாம் அடிக்கப்பட்டு ப்ராப்பரான முறையில் வந்து பாதுகாப்பாக வந்து இருக்குது. அதால் வந்து வேலி சார்ந்து வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த காணியை கொள்வனவு செய்ய இருப்பவர்கள் வந்து நீங்கள் உங்களோட ரெண்டு பர்பஸாக வந்து எடுத்துக்கொள்ளலாம். என்று சொன்னால் ஒன்று வந்து இந்த தனியே இந்த வீட்டோட வந்து நீங்கள் இதை வாங்கி போட்டு பிரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டு பிறப்புக்கு தனியே பிரிக்கலாம். அந்த காணிக்குரிய வாசல் வந்து நான் இதில் உங்களுக்கு வீடியோவில் வந்து காட்டுவேன். அதுக்கு தனியே செப்பரேட்டாக வந்து பாதை இருக்குது. இப்போ அந்த காணியோட வந்து அதையும் நீங்கள் பாவிச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை விட வந்து மேலதிகமாக இதில் வந்து சொல்ல போனால் தெரியும், இப்போ யாழ்ப்பாணம் என்றபடியாக வந்து இங்கே வந்து பெர்மிட் கைத்துண்டு காணிகள் இல்லை, உறுதி காணி. அப்போ அது சம்மந்தமாக உங்களுக்கு எந்த டவுட்டும் தேவையில்லை, 100% உறுதி காணி. அப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்து நீங்கள் இந்த காணியை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை விட வந்து இங்கே இருக்கிற அயல் சூழமைவுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நெருக்கமான குடியிருப்பு தான். நெருக்கமான குடியிருப்புன்னு இப்போ டவுன் நண்டி நம்ம அப்படியான நெருக்கமான குடியிருப்புன்னு சொல்லாமல் முன்னுக்கு பின்னுக்கு சுற்றி வரேன்னு சொல்லி குடியிருப்புகள் இருக்கிற பகுதி தான். அமைதியான இடம், அழகான வாழ்க்கைக்கு வந்து ஒரு சட்டப்படியான இடம்னு சொல்லி தான் சொல்லுவேன். அதை விட வந்து இறுதியாக வந்து இந்த காணின்ற விலை நிலைமை சம்பந்தமாக உங்களுக்கு சொல்ல போனால் வந்து 4.5 பரப்பு காணி வீட்டோட வந்து 95 லட்சத்துக்கு வந்து தற்பொழுது வந்து இறுதி செய்யப்பட்டிருக்கு. அப்போ இந்த விலை தொடர்பாக வந்து நீங்கள் பேசி நாங்கள் அது தொடர்பிலான ஒரு சுமூகமான முடிவுகளை வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது வந்து ஒரு கோடி என்று சொல்லி இந்த காணின்ற விலை நிலைமை இருந்து இப்போ 95 லட்சத்துக்கு வந்திருக்கு. இதை விட சில நேரம் குறைச்சி எடுக்கிறதுக்குரிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்போ பேசி அது சம்பந்தமான விலைகளை வந்து இறுதி செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ மேலதிகமான விஷயங்கள் தகவல்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. அதுக்குரிய தகவல்களை வழங்க நாங்களும் தயாராக இருக்கிறோம். இதை போல் உங்களுடைய காணிகள் வீடுகளை வந்து விற்பனை செய்ய உங்களுக்கு ஆசை இருந்தால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது தொடர்பான அதாவது காணி வீடுகள் சம்பந்தமான தொடர்ச்சியான விஷயங்கள் எங்களோட சேனலில் வரும். உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். எனவே மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடை பெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban. வணக்கம் நண்பர்களே.